நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஆட்டோ தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்டோ தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரில் ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் பி மணி தலைமையில் ஆற்காடு பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆற்காடு பைபாஸ் சந்திப்பு பகுதியில் சிஐடியு இணைப்பில் செயல்படக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சங்கம் சுமார் இருநூறு ஆண்டுகளாக போக்குவரத்துக்கு இடையூறின்றி வருகின்றனர் என்று கூறுகிறார்கள். அதே பகுதி அருகில் இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் பெயர் பலகை வைத்து அதில் உள்ள ஆட்டோ தொழிலாளர்கள் சென்னை வேலூர் தேசிய நெடுஞ்சாலை அருகில் ஆட்டோக்களை ரவுண்டானா பகுதியில் வரிசையாக நிறுத்தி போக்குவரத்திற்கு இடையூறாகவும் சிஐடியு ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பலமுறை புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். ஆனால் ஆற்காடு நகர காவல் நிலையம் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டி எழுந்துள்ளது. இந்த நிலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.